ஏம்மா நாங்களே உடச்சிக்கிறோன்னா நீ உடச்சிட்டு இருக்கிற?
நீங்கள் உடைக்கிறது கம்முன்னு இரு, எனக்கு கோவத்தை கலப்பாதீங்க. கொண்டு வந்து பெரியமூர்லேருந்து கொண்டு வந்து போட்டு நாள் என்னாச்சு? வருஷ கணக்கில் ஆகுது. உள்ளுக்கால ஒவ்வொரு தேங்காய் கரு கருன்னு அப்படியே அவிஞ்சு போய் கிடக்குது. இந்த மாதிரி என்ன எண்ணெய் விற்கிற வேலைக்கு எங்கே ஒரு வேலையும் செஞ்சு தொலைய மாட்டேங்கிறீங்கப்பா.
இங்கே இது வேஸ்டா?
நாமளே செய்ய வேண்டியதாக இருக்குது. இல்லை, அது தோண்டணும். அது நம்ம மரத்துக்காய் இன்னும் கொஞ்சம் பதமாக இருக்குது.
சரி சரி, அதெல்லாம் நீயே களத்தில் இறங்கிட்டியா?
நம்ம மரத்துக்காயும் கூட ஈஸியாக உடைவடையுது.
ம்.
ஐயோ, பெரியம்மா மரத்துக்காய் காய்த்த சோடா இருந்தாலும் எத்தான ஒட்டு கொட்டினாலும் கம்முன்னு தாங்க. அப்படி இல்லை.
மட்டை ரொம்ப கெட்டியாக்குது.
ஐயோ, நம்ம தோடு
ம் ம், அதான் ஓடு ஓடு.
ஒட்டையவே மாட்டேங்குது. ஐயோ, என்னாலேயே முடியல. எத்தனை ஒட்டு கொட்டினாலும் உடைய மாட்டேங்குது.
அங்கே எடுத்து வச்சிருப்பியாட்டுக்குது இவ்வளவு.
ஒரு 4-3 காய் ஒன்று பாரு பாரு அழுவி போச்சு பாரு.
நீ சொன்ன மாதிரி இதாகி போச்சு. அப்புறம் என்ன வாசம் அடிக்கி. ஆ,
ஆமாம், ஏலக்காய் நிறைய போடலன்னு நல்லாவே இருக்காது.
சூப்பரான காய் இப்படி ஆயிடுச்சுங்கிறியா? மரத்தை வெட்டியே கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சுங்கிறியா?
என்னென்ன கொண்டு வந்து போட்டு வருஷ கணக்குக்கு மேலே இருக்காது நம்ம காய். இது நம்ம மரத்தில்.
எப்படி சுகாஸ் கண்டுபிடிச்ச?
ஆமாம், அது நம்ம மரத்துக்காய்.
பெருசாக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிட்டியா?
நான் சொன்னேன், நம்ம மரத்துக்காய் ஈஸியாக உடையுது சாமி.
ம்
அதே சொல்லுது, சுகாசே கண்டுபிடிச்சிடுது. என்னங்குது, பெரியம்மா மரத்துக்காய் காய் சிறுசாக இருந்தாலும் ஏகப்பட்ட கெட்டி எலும்பாட்டு இருக்குது.
ம் ம். எப்படி திறமை எப்படின்னு சொல்லு.
எலும்பு. அப்புறம் அந்த அந்த இதே இருக்க அதுக்குன்னு ஒரு சாம்பல் இறங்கிச்சாமி.
ஆ. இங்கே பாருங்க
நானே இத்தனை வாடுபட்டு மிளகாய் நாற்று நெட்டி விட்டுருக்கிறேன். இதுக்குள்ள ஒரு சாம்பல் எட்டி கொடுத்துட்டு.
கொடுமை பாருங்க, அந்த பழைய சாரி எடுத்து கட்டி இதுக்கு பச்சை விலை வாங்காம தக்காளி மிளகாய் நாற்று ஒரு டைம் இதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல நெட்டி வச்சிருந்து எல்லாத்தையும் பிடுங்கி வீசிடுச்சு. ஏதோ 1 2 தப்பிச்சிருக்குது. இங்கே வேறு அதையும் மொட்டை மொட்டையை வண்டி வச்சிருச்சு.
ஆமாம்,
கத்திரிக்காய் செடி இங்கே இருக்குது. இது இப்படி பண்டியுமே வந்து இதுக்குள்ளே இறங்கி பறைக்குதாம்மா. அப்புறம் என்னதான் பண்ணுறது?
அதுக்குள்ள இறங்கி ஒன்று பறிச்சுட்டு இருக்குது. நான் பார்க்கலன்னா எல்லாம் தூர்வாரி இருக்கு.
இது மட்டும் தளைஞ்சிருச்சுன்னா பச்சை மிளகாய்க்கு பஞ்சமே. நிறைய பேர் வந்து நம்ம சந்தை வீடியோ போடும் போதெல்லாம் இங்கே சொல்லியிருப்பீங்க, ஏன் பச்சை மிளகாய் செடி உங்கள் வீட்லேயே நட்டி வைக்கலாம்லக்கா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க.
ஒரு தடவை நெட்டி வச்சா ஆறான்னா ஒரு வருஷ குழந்தை ஆறாவதுனா பிறந்து அப்போதான் சின்ன குழந்தை.
ம்
அப்பெல்லாம் நம்ம வீட்டில் போரும் இல்லை, அந்த மாதிரி கம்பி வேலியும் இல்லை. நீ தானே இப்படி வா பார் பாரா கோதி விட்டு மருமக நீ நெட்டி விட்டுருந்தீல்லோ.
ம் ம்.
ஐயோ, அத்தனை மிளகா காய்ச்சுதுங்க. சொட்டை இல்லாத மிளகாய்ங்க. ஒவ்வொரு நாளைக்கு பொரிச்சோம்னா இவ்வளோ பச்சை மிளகாய்.
சுகாஸ் தான் அந்த குழி பறிச்சு பறிச்சு விதை போடுன்னு சொல்லி சொன்னாட்டி பார் கோதி விட்டதில் அப்படியே லைனாக போட்டே வந்துச்சு. சுகாஸுக்கு ஞாபகம் இருக்குதுன்னு தெரியல, அந்த வீடியோ கூட இருக்குது.
ஆமா, அப்புறம் அங்க அப்புறம் இங்க
அப்புறம் அது வேணால் அத்தனை மிளகாய் பறிச்சோம். ஆ
அதுல வேணாங்க. அப்படி வரப்படியே காப்படி தினம் காப்படி இப்படி பொரிச்சுங்க. அத்தான மிளகாய்ங்க.
ம் ம்.
அதனால் வேலைக்காக நீயே களத்தில் இறங்கிட்ட.
இது எத்தனை நாளைக்கு பார்க்கறது? ஒன்று எல்லாமே உருப்படி இல்லாத போயிட மாட்டிருக்குது. என்ன தேங்காய்னா காப்படி 70 ரூபா சொல்கிறாங்க. 70 ரூபா அன்னைக்கு 70 ரூபா. இப்போல்லாம் தேங்காய் ஒரு தேங்காய் 30 ரூபாய்ங்கிறாங்க. இன்னைக்கு நீ நினச்சி பார்க்க முடியாது, அத்தனை ரேட் ஏறி இருக்கு. இந்த காய் வேஸ்ட் பண்ணி தினம் ஒரு நவ்வால் நவ்வால் காய் வெட்டி போடுங்கன்னு சொல்லி சடஞ்சே போச்சு.
இங்கே பாருங்க, வாழைத்தாறு கீழே விழுந்துருச்சுல உடஞ்சி, அது பழுத்து நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் டேஸ்ட்டாக.
பட்டாப்பூச்சி எடுத்து
அதை உள்ளே எடுத்து வைக்காம விட்டு கோழி கொத்தி தின்ட்டுக்குதுங்க. பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்னு, மாவு மாதிரி நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு.
கோழிக்கே சரியா போச்சு.
இனிப்பா இந்தா நல்லா இருக்குது, சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பார்த்து சொல்லு. சுகாஸுக்கு ஃபீவர் எப்படி இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டீங்க, பரவாயில்ல இப்போ சரியாயிடுச்சு. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்கூலுக்கு ஓடிடுவாங்க. சுகாஸ் ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டில்லோ? இது என்னது இங்கா லூஸு?
ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சு வை.
காலெல்லாம் நல்லா கழுவு போய் சாப்பிடு.
நம்மளது கூட ஈஸி ஈஸி உடையுது.
நல்லா இருக்குதுல்ல, இனிப்பு சூப்பராக இருக்குது,
எட்டாக்கு முந்தி
ஜில்லுன்னு தான் இருக்குது பழம். அப்புறம் எப்படி இருக்குது?
நம்மளது கூட இது அப்போ இதில் வெட்டுனுடனே அப்படியே தன்னை பேர உருண்டு ஓடியாருது.
இப்படி வந்தால் கூட பிரச்சனையே இல்லை.
இப்படி பெரியம்மா ஒன்று வெட்டுன்னு வெட்டுறக்குள்ள பிராணனே போயிட மாட்டிருக்குது. வெட்டவே முடியல பாப்பா.
இழுவானாட்டு இருக்குதுங்கிறியா?
இது என்ன இதுதான் பெரியம்மா அங்கேருந்து கொண்டு வந்து வருது இந்த காய்கோ. ஐயோ இது வெட்டவே முடியறதில்ல.
ம் ம்.
வாழ் வாழ வாழ் வாழ எத்தனை காய் கிடக்குது.
ஆனால் பருப்பு வேணால் சின்னது.
அந்த காயை வெட்டுறதுக்கே பயமா இருக்குது.
வாத்து இது ஆறுதுன்னு அதெல்லாம் இங்கே வந்து வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது வருங்க.
முடுக்கு
ஏ குட்டி வாத்தாட்டுக்குதுமா ஒன்று? இல்லை இல்லை, எல்லாம் பெருசு. ஒன்றே ஒன்று சின்ன வாத்து இருக்குது. ஒரு வேளை இது குஞ்சு வரிச்சதா இருக்குமோ? போயிடுதாங்க. வாழையில பாருங்க ஆட்டுக்கு கொண்டு வந்து வச்சது. இப்படித்தான் தீவனம் கொண்டு வந்து போட்டுக்குது எங்கள் அம்மா ஆட்டுக்கு. இங்கெல்லாம் மேய்க்கிறதுக்கு இடம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். மாட்டுக்கும் இதெல்லாம் வெட்டி போட்டாச்சு. போன டைம் பார்க்கும்போது நிறைய இருந்திருக்கும். இந்த டைம் பாருங்க எல்லாம் வெட்டி போட்டாச்சு, காலி ஆயிடுச்சு.
இது கெட்டு போச்சு பார்த்தியா? இங்க பாரு கெட்டு போச்சு பாரு.
ம் ம்
இந்த அதுக்கு தான் சொன்னேன், கொஞ்ச நாள் ஆயிட்டாவே இப்படி ஆயிரு. தாத்தா எங்கள் அப்பா உயிரோட இருக்கும்போது அப்படித்தான் சொல்லுங்கம்மா. உங்கள் பெரியப்பா ஒரு டைமு தேங்காய் ஒரு 500 காயாட்டு போட்டு வச்சுட்டு உடைக்கவும் இல்லை, எதுவும் பண்ணல.
ம் ம்.
உங்கள் மச்சான் காய் பூரா வெட்டி பண்ணி போடுவா அப்படி. உங்கள் மச்சான் காய் பூரா வெட்டி பண்ணி போடுவா அப்படி. அல்ல உள்ளக்க பருப்பு கரையன்னு அவிஞ்சு போயிருந்தா வச்சு அதே மாதிரி நிறைய காய் அத்தனையும் நிறைய அத்தனை வேஸ்ட்டாக.
அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், ஒரே டைமில் போய் 4 லிட்டரு எண்ணெய் ஆட்டிட்டு வந்துடுவார். நம்மளுக்கும் கொடுக்க மாட்டார். அவங்களே வச்சு அதுக்கு
அப்புறம் சிக்கு நாத்தம் இப்படி அடிக்குங்க.
அப்புறம் சைக்கிள் தொடச்சிக்குங்க அப்படின்னு எடுத்து 2 லிட்டரு வாட்டர் பாட்டிலில் வள்ளியே எண்ணெய் கொடுக்குறாரு, தேங்காய் எண்ணெய். அது முதல்ல நாம் கொடுத்துருந்தா கூட யூஸ் பண்ணியிருக்கலாமா? அப்போ நல்லா இருக்கும் முதல்ல அப்படித்தான் பண்ணுவாருங்க, ஒரு பொருள் தரமாட்டார். இப்போ பரவாயில்ல. அப்போ வயசாகிறதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி இது பண்ணுவார். 4 லிட்டர் எண்ணெயில் ஒரு அரை லிட்டரு கூட எங்களுக்கு ஊற்றி தரல. அப்புறம் சிக்கு வாசம் அடிச்சதுக்கப்புறம் அந்த 2 லிட்டர் எண்ணெய் அப்படியே பெரிய வாட்டர் பாட்டில் அப்படியே கொடுக்குறாங்க.
ஒரு 2 லிட்டர் கேன்லிங்க அப்படி வாசம் அடிக்குதுங்க. கையில துடைக்காத மாதிரி கையெல்லாம் வாசம் அடிக்குது.
நாங்கள் மறுபடி ஏலக்காயை போட்டு அது இதுன்னு பண்ணி அதையே அப்பயும் தேய்ச்சிட்டே தான் இருந்தோம்.
ஆமா, நாங்க ஏலக்காய் போட்டு அப்படியே சிக்கு நாத்தோடைய திரிஞ்சோம் தலையெல்லாம்.
வேஸ்ட் பண்ணுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்ங்கிறனால. இங்கே பாருங்க இவ்வளோ வளம் இருக்குதுன்னு. இதெல்லாம் வைக்கிறதே இல்லை. ஆராதனா கட்டி வச்சுட்டா கூட ஆகு.
உனக்கு இல்லை, உனக்கு பூசல் கம்முன்னு இருக்கு கொஞ்சம்.
ஆராதனா கட்டி வச்சு இங்கே பாருங்க எதில் போட்டு அடிச்சுருக்குதுன்னு. இவங்க அப்பா வெட்டி வை வெட்டி வைன்னா ஏதோ உருப்படியாக எந்த வேலையும் செய்யறதில்ல. ஆமாம்,
நல்லா பெரிய நாட்டெல்லாம் வேஸ்ட்டு.
நீங்கள் வேற பாராட்டிடுறீங்க. அவர் அப்படி இப்படிம்பீங்க கேட்டால்.
அவ்வளோ அது வேற என்னை பேச போறாங்க கமெண்ட்ல வந்து. எனக்கே வெக்கமா இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டுறீங்க. ஆமா ஆமா, நீங்க கொடுக்குற மரியாதை தெரியும், முன்பின் தெரியாத ஒருத்தரை பத்தி எப்படி ஒரு வீடியோ வச்சு கணிச்சு பேசுறீங்கன்னு எனக்கே புரியல. விடுசாமி,
கூட கையில் வெட்டுற போதும். ஆராதனை குட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு விளையாடுற கூட்டிட்டாங்க.
அது வேற வெட்டாட்டியும் போச்சாது. கம்முன்னு வந்து அப்படியே மாப்பிள்ளையாட்ட கம்முன்னு மாப்பிள்ளை எப்படி இந்த ரகசிய போலீஸ்ல எம்ஜிஆர் சொல்லுவாங்களா, ஐயா அது ரொம்ப கஷ்டமாச்சே, சாப்பிட்டு தூங்குற வேலை தான் நம்ம மாப்பிள்ளைக்கு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கு சொல்லி
கம்முன்னு இருவா, நீ வேற எச்சாப்பர் பேசும். இது பக்கத்து வீட்டுக்கு போயிட்டாங்க ஆராதனா குட்டி. அவங்க வந்து சுண்டக்காய் பறிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களோடைய நடைபயணம் மேற்கொண்டு ஓடிட்டாங்க அவங்க. நானும் வரேன் அப்படின்ட்டு.
ஏதோ ஒன்று பேச்சுக்கு சொன்னது. இது எல்லாம் பாரு, வயசான
இதை பாருங்க, வருஷ கணக்காக நாங்கள் சொன்னோம், செய்யவே இல்லை. இதுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்களே சொல்லுங்க.
50 வயசாகி தோல் வலியோட நான் செய்யறேன். இது உருப்படியா நானே சொன்னேன், அத்தனையும் கஷ்டப்பட வேண்டாங்க.
ம்,
ஒரு நவால் நவால் டெய்லி அது நம்மளுது போடு, நம்ம மரத்துக்காய் மட்டும்தான் இப்படி வருது. இதே இப்படி அதுவும் கெட்டு போச்சா?
நல்லா தான் இருக்கு. ஆ வாவ்.
ஐயே, இது என்ன அப்படியே மாம்பழ கலர்ல இருக்குதுன்னு பார்த்தேன்.
ஐயோ, புதுசுல உடச்சிருந்தா அப்படி இருந்திருக்கு.
அப்புறம் நான் ரொம்ப கஷ்டம் பட வேண்டாங்க, ஒரு 2 தினம் 4 நாள் உடைச்சா போதும் அப்படின்னு கூட சொல்லி பார்த்தனுங்க.
வருஷ கணக்காக சொல்லியாச்சு, எங்கள் அம்மா கேட்கல. இப்போ எங்கள் அம்மா தான் உடச்சிக்குது.
அது இன்னைக்கு நானே எனக்கு முடியலைங்க.
எண்ணெய் சொல்லுவீங்க, என்னாலலாம் முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டையே வாங்க மாட்டேன்.
எனக்கு பாப்பெல்லாம் பாவம், அது செய்யவே முடியாதுங்க. அது இன்னும் செஞ்சதே இல்லை.
மட்டை வாங்கவே தெரியாது எனக்கு.
இன்னும் மட்டை வாங்கவே தெரியாது.
ஒரு தேங்காய் அன்னைக்கு மட்டை வாங்கி கொத்து கொத்துன்னு 7 மணி நேரம் கொத்தி கொதறி.
இல்லை, நானே புதுசுல மட்டை வாங்கி இங்கே வருதே, இப்படி போய் விழுந்துருதுங்க நண்பர்களே.
ஆமாம்,
தழும்பு பாருங்குதே.
உனக்கா இங்கே வர எனக்கு கோடு தெரியுமா என்னன்னு தெரியும்.
என்ன சோட்டு கோடு தெரியுது உனக்கு? விரல் என்ன வருது? விரல் போய் விழுந்துருக்குது. இது இப்படி விழுந்துருக்குது. தார நீ வெட்டாட்டியும் போச்சா சாமி.
இந்த அதுலேருந்து வெட்டுறதில்ல தெரிய மாட்டேங்குது.
அப்படி இப்படி இப்படின்னு இது இப்படி போய் இந்த முனை போய் இது இங்கே விழுந்துடுதுங்க.
ம்
அப்படியே நான் இப்படி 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 கத்தி ஆட்டையே விழுந்துடுதுங்க. அது அப்படியே இருக்குது வேறு. ஒன்று தெரியுதா?
ம் பெருசாக இருக்குது.
எத்த சோடு தெரியுது வேறு. அப்படித்தான் அதையுமே இங்கே மீறி நான் அப்படி இப்படின்னு செஞ்சு வள வரதானுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? தன் கையே தானே குதவிங்கிற மாதிரி. இப்போ நான் காய்ச்சல் உடம்புக்கும் தான் சரியில்லை, தலை வலிக்குது, லைட்டாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது.
ம்
சரி இது வெட்டி போடல, ஏதோ ஒரு நவால் நவால் ஒரு தினம் அஞ்சு அஞ்சு உடச்சி போட்டோம்னா கூட அது
ஆனால் எவ்வளவு இருந்துச்சு எல்லாமே நீ தானே உடச்ச, அத்தனை இருந்துச்சு.
அன்னைக்கு உடச்சது 2 கிலோ பருப்பாட்டு காய போட்டு வச்சிருக்குது. அதை என்ன பாரு பாப்பா, பூசணம் கீது பிடிச்சி போட்டு போயிடுது.
ம் இங்கே வேறு இந்த தென்னம்பிள்ளை இவ்வளோ பெருசானது இப்போ தான் பார்க்குறது. சின்னதாட்டி இருந்துச்சுல.
அது எப்பவோ வருஷம் ஆயிடுது.
அங்கே போயிட்டு இருக்குது வேறு அந்த வாத்து.
எது
நான் நெட்டுனது.
நீ நட்டுனது? அது
இது நான் நெட்டுனது.
நீ எப்போ நெட்டின ராசா?
நாளைக்கு நெட்டினேன்.
வாழை மரம் ஒன்று நெட்டினேன், இது போனது.
இது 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 இதை நெட்ட சொல்லியிருப்பேன் என்னமோ நான்.
ஆ ஆ
நான் தான் நெட்டினேன். எங்க எங்க
பொய் பேசாத.
அதெல்லாம் காஞ்சி போச்சா?
வாழை மரமா?
காயில அதுதான் அது.
வாழை மரமா?
ஆமா.
வாழை மரம் இது நெட்டினது தலையவே இல்லை.
அது தண்ணியில காஞ்சே போச்சு சாமி. அது தண்ணி போய் அந்த மூலையில ஏற மாட்டாத காஞ்சே போச்சு.
சுகாஸ் கூட வா, நான் வச்சதா? பரவாயில்ல
சரி இன்னொரு நாளைக்கு அங்கே நேந்திரமா நிறைய கிடக்குது சாமி. போகிற வழியில போகிற வழியில் கிடக்குது.
பரவாயில்ல விடு.
அது நேந்திரமால தான் நீ நெட்டின கொண்டு வந்து நெட்டி பயிர் பண்ணிக்கலாம்.
ம் கை அப்படி வைக்கக்கூடாது. குச்சியை கொண்டு வா. இங்கே பாருங்க, குச்சியில் வித்தை காட்டி வச்சுக்கிற நீ. அந்த வாங்கி சாப்பிடுவோம்ல ஒரு மிட்டாய், அது மாதிரி இங்கே பாருங்க, அந்த தோலெல்லாம் உரிச்சு நல்லா தெரிய மாட்டேங்குது. ஆ தோல்லையே அங்கே பாருங்க சிக்ஸ் ஆக் மாதிரி போட்டு இந்த.
உடச்சி வச்சதையாச்சும் உருப்படியாக காய போட்டு வச்சிங்களே என்னன்னு தெரியல. அது சாக்கோட எப்படி கிடக்குன்னு தெரியல, போய் எடுத்து பார்க்குறேன்.